திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசினர் தோட்டம் பகுதியில வந்து நகர கிராமிய மகளிர் போக்குவரத்து காவல் நிலையங்கள் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம், நீதிமன்ற வளாகம், சார் பதிவாளர் அலுவலகம் என அனைத்து அரசு அலுவலகங்களும் ஒரே இடத்தில் இயங்கி வருகிறது. இங்கு பல்வேறு பணிகள் நிமித்தமாக பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இந்த இடம் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வந்து இந்த அரசினர் தோட்டம் பகுதியில வந்து இயங்கி வரக்கூடிய நகர காவல் நிலையம் முன்பாக வந்து குப்பைகள் கொட்டுவதற்காக ஒரு பிளாஸ்டிக் ட்ரம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து பிளாஸ்டிக் மற்றும் பேப்பர்கள் உள்ளிட்ட குப்பை கழிவுகள் கொட்டப்பட்டு அங்கேயே தேங்கி இருக்கிறது. மேலும் வந்து காவல் நிலையத்திற்கு வெளியே ஆங்காங்கே உணவு பொட்டல கழிவுகள், பிளாஸ்டிக் குப்பை கழிவுகள் அங்குள்ள பிளாஸ்டிக் குப்பை தொட்டியில் போடாமல் ஆங்காங்கே வீசப்பட்டு வருகிறது. மேலும் வந்து அங்கேயே குப்பை கழிவுகள் சிதறி கிடக்கிறது. இந்த குப்பைகளை அங்கு சுற்றி திரியக்கூடிய கால்நடைகள் உண்ணக்கூடிய அவல நிலையும், மேலும் அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை உண்ணும் கால்நடைகள் உடல் உபாதைகள் ஏற்பட்டு பாதிக்கப்படுவதுடன் அந்த பகுதியில் வந்து துர்நாற்றம் வீசி வருவதால் அங்கு புகார் அளிக்க வரக்கூடிய பொதுமக்கள் வந்து அவதிப்பட்டு வருகின்றனர். மேலும் வந்து இங்கு வரும் இங்கு வரும்போது மக்களுக்கு முகசுளிப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது. எனவே வந்து காவல்துறையினர் வந்து பிளாஸ்டிக் கழிவுகளை ஆங்காங்கே வீசப்படாமல் அதற்காக அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் ட்ரம், அதாவது குப்பை தொட்டியில் வந்து குப்பைகளை சேகரித்து நகராட்சி தூய்மை பணியாளர்களை வரவழைத்து அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். கழிவுகளை அப்பப்போ அவ்வப்போது அங்கிருந்து அப்புறப்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் வந்து காவல் நிலையம் முன்பாக பொதுமக்கள் அதிக அளவில் வரக்கூடிய அந்த காவல் நிலையம் முன்பாக வந்து அந்த தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை வந்து சமூக ஆர்வலர்கள் வைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன். இடைவேளைக்கு பிறகு.